Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து பிராணிக் ஹீலிங்கை பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போறது கிரவுன் சக்ராவை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வித் ஹேண்ட், அதாவது வித் ஹேண்ட் சக்ரா ஆல்சோ. இந்த கிரவுன் சக்ராவை கை சக்கரத்தையும் ஹேண்ட் சக்கர, அந்த ஹேண்ட் சக்கராவையும் அந்த கிரவுன் சக்கராவையும் நாம ஒரு ரிசீவ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸாக இருக்குது. நம்ம ஹேண்ட் சக்கரா வந்து ஒருத்தவங்க ரிசீவ் பண்ணி அடுத்தவங்க உடம்புல நாம் செலுத்துறத ஒரு ப்ராசஸாக இருக்குது. இது எப்படி நம்ம செய்யறது அப்படின்னா, இதுக்கு ஒரு 3 பாயிண்ட் இருக்குது. இந்த க்ரௌன் சக்கராவை இந்த ஹேண்ட் சக்கராஸ்லையும் ஒரே சமயத்தில் நம்ம கவனம் வைக்கணும். தலை உச்சியில் உள்ளங்கையிலையும் அதுக்கு நடுவில் நாம் உணர்வை வச்சு ஒரே சமயத்தில் வைக்கணும். ரொம்ப கவனம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரிலாக்ஸாக நம்ம செய்யணும். அந்த பிராண சுவாசத்தோடு நம்ம செய்யணும். பிராண சுவாசத்தை, அந்த சுவாசத்தை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தேவையான அளவுக்கு அந்த கலர்ஸை வந்து கை சக்கரங்கள் வெளியே நாம் வெளியே போடுறதா நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நாம் எப்படி பண்ணுறது அப்படின்ற அந்த அளவுகோலெல்லாம் நான் பார்க்கலாம். இந்த ஆக்ஞா சக்கர, அந்த சக்கரத்தில் பிராணனை பெரும் ஒரு சக்கரமாக உபயோகப்படுத்து. அது ஆனால் அந்த இடத்துல நம்ம அதிகமாக கவனிக்கிறது நல்லது கிடையாது. ஏன்னா சக்தி வாய்ந்த இந்த ஹீலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்ஞா சக்கரத்தை நுட்பத்தை பயன்படுத்தினா நோயாளிகளுக்கு தீய விளைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தெய்வீக சக்தியையும் உயர்ந்த ஆத்மாக்களின் சக்தியும் காற்று பிராணனையும் இந்த சஹஸ்ரா சக்கரத்தால் பெறப்பட்டு நம்முடைய கை சக்கரத்தின் மூலம் செலுத்தப்படுகிறது. அந்த ஆத்ம பிராண சக்தியானது நம்ம உடம்புல electric violet, electric white, electric gold colour அந்த கலர்ஸில் இருக்குது. ஸோ இப்போ இந்த பிராணசக்தியும் தெய்வீக சக்தியையும் அதிகமாக எடுக்கும்போது ஒருடைய ஆத்மீக முன்னேற்றத்தை பொறுத்துள்ளது. அது அதிகமாக வரும்போது அவங்களுடைய முன்னேற்றத்தை பொறுத்து தான் இருக்குது. நல்ல ஆன்மீக முன்னேற்றம் உள்ள ஒரு ப்ராக்டிஷனர் வந்து, ஒரு ஹீலர் வந்து இந்த க்ரௌன் சக்கரா ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த க்ரௌன் சக்கரத்தையும் அந்த பரமாத்மாவோட இணைக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் ஆக்சுவலி. அது என்ன சொல்கிறோம், ஆன்மீக இணைப்பு ஒளி அப்படின்னு சொல்லலாம். அது பெருசாக இருக்குமா. அப்போ சாதாரண மனிதனுக்கு இது ஆன்மீக இணைப்பு ஒளி அப்படின்னு அவனை கொஞ்சம் யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் கூட. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நம்பர் 1 electric white அப்படின்ற ஒரு பிராணன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எலக்ட்ரிக் வயலட் கலர் ரொம்ப அடுத்தது ரொம்ப முக்கியம், தெய்வீகத்தை குணப்படுத்தக்கூடியது. அதுக்கப்புறம் கோல்டு பிராணன், கோல்டு பிராணா, அப்புறம் வந்து கோல்டு கலர் தான் வயலட், அப்புறம் நார்மல் வயலட், அப்புறம் வந்து ப்ளூ வயலட், அப்புறம் க்ரீன் வயலட், அதுக்கப்புறம் Green violet first normal light green, அடுத்தது டார்க் க்ரீன் நார்மல் பிராணா. இதில் ரெண்டு விதமான வயலட் பிராணன் வந்து அதில் இருக்குது, அதை நல்லா கவனிக்கணும். எலக்ட்ரிக் வயலட் பிராணசக்தி, சாதாரண ஒரு வயலட் வந்து பிராணசக்தி. எலக்ட்ரிக் வயலட் பிராணசக்தியுடன் பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு அண்ட் மற்றும் சிவப்பு ஆகியவற்றை ஒரே சமயத்தில் நம்ம செலுத்தக்கூடாது. ஏன்னா அது அதிக தீய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. அதுக்கப்புறம் மற்ற நிற இருக்கக்கூடிய பிராணன்களை குணப்படுத்துறதுக்கு நாம் பயன்படுத்த எலக்ட்ரிக் வயலட் பிராணனை கொண்டு செயல்படுத்தலாம். சுய உணர்வு கொண்டு அது எங்கு செல்வதோ அப்படியே அது கொண்டு போய் அந்த இடத்துல ரீஜெனரேட் ப்ராசஸ்லாம் நடக்க ஆரம்பிக்கும். சாதாரண வயலட் பிராணனை விட அதிக சக்தி வாய்ந்தது. அப்போ எலக்ட்ரிக் வயலட் பெரும்பாலும் தீவிர இந்த வியாதிகளுக்கு, பிரச்சனைகளுக்கு அதை பயன்படுத்தி சரிப்படுத்தலாம். சாதாரண வயலட் பிராணன் வந்து இந்த ப்ளூ வயலட் சொல்லுவோம், அது வந்து அந்த க்ரீன் வயலட். இந்த பிராணன்லாம் பாதிக்கப்பட்ட உறுப்புகள், நரம்புகள், மூளை செல்களை புத்துயிர் பண்ணுற, அதாவது ரீஜுனேட் பண்ணுறதுக்கும், புதிய காயங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா உடம்புல அதை சரி பண்ணுறதுக்கும், அண்ட் க்ரீன் எல்லோவை வந்து உடம்புல வந்து புத்துயிர் கொடுக்கறதுக்கும் யூஸ் ஆகுது. இப்போ இந்த க்ரௌன் சக்ரா வந்து இந்த சக்கரத்தை நம்ம கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், இது ரொம்ப சுலபம் தான். ஆனால் சாதாரண ஆரம்ப ஒரு சிகிச்சையாளருக்கு சரி, தெய்வீக குணப்படுத்தக்கூடிய சிகிச்சையாளருக்கும் சரி, எலக்ட்ரிக் வயலட் பிராண சக்தியையும் மிக மிக குறைஞ்ச அளவு தான் கீழே கொண்டு வர முடியும். ஏன்னா அவர்களுடைய சகஸ்காரம் மிக மிக ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த ஆன்மீக இணைப்பு ஒளி கொஞ்சம் அந்த அளவு முறை வந்து ஒரு சிலந்தி வலை மாதிரி ஒரு இழை போல கம்மியாக இருக்கும். அதனால் ஒருவருடைய சகஸ்கார சக்கரத்தையும் ஆன்மீக இணைப்பு சக்தியும் பலப்படுத்த தொடர்ந்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஹார்ட் meditation அப்படின்னு செய்வது நல்லது. ஆனால் அதிகமாக தியானம் செய்வதையும் தவிர்க்கணும். ஏன்னா அது சக்தி வாய்ந்த பிராணன் உற்பத்தி செய்யப்படுறதுனால ஸ்தூல உடம்பு வந்து பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த ஸ்ட்ரென்த் கம்மியாயிடும். எலக்ட்ரிக் வயலட் பிராணன் வந்து மிகவும் ரொம்ப பிரகாசமான ஒரு கலர்ஸ் இருக்குது. அதில் ஒரு 70%-ம் அதுக்கு நடுவில் வந்து லைட் வயலட் அதில் வந்து 30% அதை சுற்றி இருக்கும்படி நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். சாதாரண ஒரு வயலட், லைட் வயலட் வந்து பிராணனை வந்து 70%, அதுக்கு நடுவில் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு லைட் வயலட், அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணணும். அப்புறம் ஒயிட் கலர் பிராணனை நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். இது ரொம்ப சின்ன அளவுக்கு ஒரு விஷுவலைஸ் பண்ணி ஒரு லைட் வயலட் கலர் பிராணன் அது கூட சேரும்போது அந்த பிராணன் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ சாதாரண ஒரு லைட் ப்ளூ வயலட் பிராணனை ஒயிட் கலர் 70%-ம் நடுவில் வந்து ஒரு லைட் ஒரு வயலட் ஒரு 20%, அதை சுற்றி லைட் ப்ளூ, அதுக்கப்புறம் லைட் வயலட் கலரும் அதை சுற்றி இருக்கிறபடி நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். க்ரீன் வயலட்டை அதை சுற்றி இப்போ அந்த பிராணனை சுற்றி இருக்கிற 70%, அதுக்கு நடுவில் ஒரு ப்ளூ சாரி லைட்டு, அதாவது வயலட் லைட் வயலட்டை அதை சுற்றி நம்ம வந்து க்ரீன் லைட் க்ரீனை ஒரு 10% வயலட்டையும் அதை நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். இந்த light green and light yellow இந்த பிராணனை வந்து நம்ம ஒயிட் கலரில் ஒரு 70% அதுக்கு நடுவில் லைட் எல்லோ 15%, அதை சுற்றி லைட் க்ரீன் ஒரு 15%, லைட் எல்லோ ஒரு அதை சுற்றி இருக்கிற மாதிரி நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். இதுதான் ப்ராசஸ். இந்த பர்சன்டேஜ் எப்படி உங்களுக்கு இப்போ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா, இப்போ கொஞ்சம் அது ஆடியோவில் வீடியோவில் கேட்கும் போது கஷ்டமாக இருக்கும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதை சுற்றி ஒரு ஆரா மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் அந்த கலர்ஸை நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும், நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். விஷுவலைஸ் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி நம்ம செய்யணும். அதான் நம்முடைய பிராணிக் ஹீலிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான யுக்தி முறைகள். இந்த கலர்ஸை பயன்படுத்தி பிராணிக் ஹீலிங்கில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செயல்படுத்த முடியும். ஒருத்தர் குணப்படுத்துறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது, நிறைய பேர் குணப்படுத்த முடியும். So thank you very much. First time video பார்க்கணும் மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை பார்க்க போகிறோம். அதாவது எப்படி நாம் ஒரு ஹீல் பண்ணும்போது எனர்ஜியை கொண்டு வந்து clock wise anti clock wise எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற முறையை பார்க்கலாம். Thank you.